Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் இன்டர்நெட் யூஸ் பண்ணாத ஆட்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இன்டர்நெட் நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய நம்மளோட பர்சனல் டேட்டாஸ் வந்து திருடப்படுது. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய ஃபோன் நம்பர் முதற்கொண்டு எடுத்துக்கிட்டு நமக்கு தேவையில்லாத அன்னெசரி ஸ்பேம் கால்ஸ் கூட நமக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். இது வந்து டே பை டே வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இதுக்கு நான் இப்போ சொல்லக்கூடிய ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட phone number third party apps யாருக்குமே வந்து தேவையில்லாமல் ஷேர் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து கூகுளில் தான் நம்ம இந்த செட்டிங்ஸை வந்து நம்ம வந்து ஆப்டிமைஸ் பண்ண போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லை, நம்மளோட அட்ரஸை கூட எடுத்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய பர்சனல் டேட்டா எதுவுமே வெளியே போகாமல் இருக்கணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி நிறைய videos போட்டிருக்கேன். ஸோ safety settings அப்படின்ட்டு நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் வந்து அந்த வீடியோஸ்லாம் இருக்குது. மேலே ஐ கார்ட்லையும் அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை பார்த்துடலாம். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, நம்மளோட மொபைல் ஃபோனில் நீங்கள் வந்து settings வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த செட்டிங்ஸில் அப்படியே நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி கீழே அப்படி வந்தீங்கன்னா கூகுள் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து ரெக்கமெண்டட், அடுத்து வந்து ஆல் சர்வீசஸ் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இதில் இந்த ஆல் சர்வீசஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். அப்படியே ஃபுல்லாக ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். ஸோ இதில் இப்போ பாருங்கள், phone number sharing அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷன் எல்லாரோட மொபைல் ஃபோன்லையும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த phone number sharing அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், phone number sharing அப்படின்னு போட்டு அடுத்து allow Google to show you a screen that lets you choose a phone number to share when a third party app request your phone number அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்ட் பார்ட்டி ஆப்ஸுக்கு வந்து நம்மளோட ஃபோன் நம்பர் வந்து ஷேர் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயம் தான் இது வந்து. இதை டீட்டெயிலாக நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இது வந்து ஆன்லைன் இருந்துச்சு அப்படின்னா இதை இமீடியட்டாக நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஃபோன் நம்பர் வந்து தேர்ட் பார்ட்டி ஆப்ஸுக்கு வந்து ஷேரிங் ஆகாது. அண்ட் அதே மாதிரி இந்த கூகுள்லேயுமே ஒரு சில அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக சில நான் ஒரு சில நேரங்களில் நம்மளோட மொபைல் ஃபோன் வந்து வேறு வந்து அதர் பார்ட்டிஸ் வந்து ஷேர் ஆகிறது தடுக்கப்படும். ஸோ இதை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே வந்து பேக் வந்துருங்க. டோட்டலாகவே பேக் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்ததாக இன்னும் ஒரு settings கூட நான் சொல்கிறேன். இப்போ என்ன அப்படின்னா, உங்களோட கூகுள் குரோமை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த ரைட் சைட் கார்னரில் த்ரீ டாட் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் settings இருக்கும், இந்த settings வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே இதில் கீழே பாருங்கள், அட்ரஸஸ் அண்ட் மோர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களோட அட்ரஸ் வந்து சேவ் ஆயிருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இது என்ன அப்படின்னா, நீங்கள் இன்டர்நெட் யூஸ் பண்ணும்போது ஏதாச்சும் அப்ளிகேஷன் இல்லை ஏதாவது இடங்கள் வந்து உங்களோட அட்ரஸை வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணுவீங்க அப்படின்னா அதில் வந்து save save and file addresses அப்படிங்கிற இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து அதில் வந்து பிளிங்க் ஆகும். நீங்கள் வந்து ஓகே கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட அட்ரஸ் எல்லாமே இங்கே வந்து சேவ் ஆகிருக்கும். ஸோ இந்த அட்ரஸை கூட எங்கேயாச்சும் ஷேர் ஆகிறது கூட வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ அது அப்படி இருக்கும்போது நீங்கள் இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா இது வந்து இனிமேல் வந்து எந்த அட்ரஸும் உங்களோட அட்ரஸ் வந்து சேவ் ஆகாது அப்படிங்கிறது தான். ஸோ இதை வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி அட்ரஸஸ் சேவ் ஆகி இருந்துச்சு அப்படின்னா அந்த அட்ரஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு மேலே வந்து டெலிட் அப்படிங்கிற பட்டன் இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு இதை வந்து டெலிட் அப்படிங்கிறத பண்ணி விட்டுருங்க. இப்போ அந்த அட்ரஸ் வந்து டெலிட் ஆயிடுச்சு. அடுத்து வந்து இந்த ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃப் பண்ணுறதுனால உங்களோட அட்ரஸ் வந்து இந்த இடத்துல வந்து இருக்காது. ஸோ நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி விட்டுறலாம். ஸோ இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் இருந்து உங்களோட டேட்டா வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக இந்த ரெண்டு செட்டிங்ஸ் நான் இப்போ சொல்லி தந்திருக்கேன். ஸோ இந்த safety settings உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சூப்பர் சூப்பர் safety settings வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் கூட இந்த விடைபெறுவது உங்களுக்கு வருவேன். Thank you.